தொடர் விட்டு எரியும் அம்மா ஆதிக இலைக்குள்ள மணிவிளக்கு பொரியதில ஊடுருவி பாயுவாரா ஐயா முழு முழுன்னு உளுந்திடுத பார்வதியா அப்பா வாயும் இல்ல வயரும் இல்ல ஆத்துல சிரசும் உண்டும் இல்ல முழு முண்டமா உருளுதப்பா அம்மி குழவி போல அங்கும் இங்கும் உருள்வதைத்தா மணிவிளங்க சிவ பெரி மாயாண்டினு ஏ சத்ராதி முண்டன் என்று ஐயா முத்து நல்ல புதியவன்னு ஏ சொடல ராசா நீ விளையாடு பகவானே அந்த அந்த குழந்தை எல்லாம் எனக்கு ஆபத்துக்கு உதவும், ஏ ஆபத்துக்கு உதவும்படி அரும பிள்ளை எனக்கு வேணும்.
ஐயோ
புருஷன் இல்ல புத்திரந்தா இந்த பூ உலகில் எனக்கு வேண்டும். மன்னன் இல்ல மணி குழந்தை அது எண்ணி எட்டு நாளைக்குள்ள, ஏ எண்ணி எட்டு நாளைக்குள்ள ஈசன் கையிலைக்குள்ள எனக்கு வேண்டும்
எனக்குள்ளே எனக்கு வேணும்.
என்று ஈஸ்வரியா பார்வதியா ஈசனிடம் கேட்ட போது, ஏ அம்மம்மா பார்வதியா, இந்த நல்ல மவனத்தான ஈசன் கையிலைக்குள்ள நானும் தந்தா அவன் உன்னையும் மதிக்க மாட்டான், கையில இருக்க மாட்டான், அவன் என்னையும் மதிக்க மாட்டான், ஈஸ்வரன் கையில கீழ இருக்க மாட்டான், கட்டுக்கு அடங்க மாட்டான், கடவுளையும் மதிக்க மாட்டான். மையானம் போவானம்மா, ஆண்ட பணம் புடுங்கி திம்பானம்மா, இடுகாடு போவானம்மா, இறந்த பணம் புடுங்கி திம்பாமம்மா. அவன் பிள்ளையாக பிறக்க மாட்டான், எம்மா பிள்ளையாக பிறக்க மாட்டான், அவன் பேய்களுக்கு ராசாவா
பிள்ளையாக
பேய்களுக்கு ராஜா என்று பார்வதியா இடமதியில பகவானும் சொன்ன போது, ஆண்டவ பகவானே, எனக்கு எண்ணி எட்டு நாளைக்குள்ள ஏந்தும் பிள்ளை எனக்கு வேணும், எந்த விதமானாலும் அப்பேற்பட்ட மவனத்தான ஆண்டவா தந்திடுங்க. ஆதிசக்தி கெஞ்சுவாளா? ஆதிசக்தி கேட்ட போது, ஏ ஆதிசக்தி கேட்ட போது எங்க ஆண்டவன் தாச்சு
சொல்வோ
ஆ போட் போட். ஏய் ஆண்டவன் தான் சிவபெருமான். எம்மா மன்னன் இல்ல மணி குழந்தை மாணிக்க கையில வேண்டுமானா அதிகால வேளையில பிரம்ம நல்ல மூர்த்தத்தில நீ பிரியமுடன் எழுந்தரித்து நீராடி துயிலொடுத்து மறுமாத்து துயிலணிந்து ஆதி நல்ல சிவனாரையும் அடிபணிந்து திந்தளிட்டு காவேரி நதியதில கனகமுடன் சித்தமாடி மறுமாத்து தைநைந்து நீ மன்னவன வருந்தடுமே ஏ ஆற்று மணல் குமித்து அரணாரை போல் லிங்கம் வைத்து சேற்று நல்ல மலை குமித்து சிவனாரை போல் லிங்கம் வைத்து ஆயிரம் லிங்கம் வைத்து அரணார் நாம உறக்க சொல்லி மாணிக்க கையில ஆயிரங்கால் மண்டபத்தில் சரியா முப்பத்தி ரெண்டாம் தூண் இருக்கும். தூண்டாத மணி விளக்கு தொடர் விட்டு எரியும் அம்மா.
மணிவிளக்கே
அந்த மணி விளக்கு முன்னால் மேல் முந்தி துயிலேந்தி முந்தித்தவன் இருப்பையானா முத்து போல மூன்று சுடர் முழு முழுன்னு விழுந்திடுமே. கூட்டி பிடிப்பையானா அது குழந்தையாக கிடைக்கும் அம்மா.
ஐயோ
மெல்ல பிடிப்பையா அப்ப ஆதிசக்தி பார்வதியா
ஏ பார்வதியா
அரும பிள்ளை மேல ஆசைப்பட்டு ஏ அறந்தேவி பார்வதியா ஏ ஓடோடி ஓடி வாரா.
ஆசைப்பட்டு ஐயோ
இது வெள்ளி நல்ல கிழமையில
ஏ கிழமையில
வியாழ சுக்கிர வாரத்தில ஏ விமலந்தங்க பார்வதியா அவன் மன்னன் இல்ல மணி குழந்த
ஏ மாதத்தில ஏ பார்வதியோ ஏ மணிக்கூடந்த
மாணிக்க கையில
ஏ கையாதிலா
வேண்டுமென்று வாராள அம்மா வேதவள்ளி பார்வதியா அதிகாலையில அம்மா எழுந்தரித்து ஏ கங்கையில தீர்த்தமாடி காவேரி நதிதனில
ஏ வாராளே ஏ காரோதைய எழுந்தருத்து ஏ தீர்த்தமாடிய ஹரியதில
ஏ அம்பிகையா ஸ்நானம் செய்தா.
ஐயோ
குளித்து மெல்ல ஸ்நானம் செய்து ஐயா ஸ்நானம் செய்து மறுமாத்து துயில் அணிந்தா.
ஏ சாரோ ஏ சாரோ எனக்கு வருவா
உம் ஸ்நானம் செய்து மறுமாத்து துயிலணிந்தா. அம்மம்மா ஆயிரம் லிங்கம் வைத்தா அரணரை போல் வடிவம் செய்தா சேற்று நல்லே மணல் குமித்து சிவனாரை போல் லிங்கம் வைத்து சிவன் தேவி பார்வதியா கைலாசம் வந்தல்லவோ.
ஆளுங்க வைத்தோ வடிவம் செய்தோ ஓடியா ஓடியா
ஆதி கையிலைக்குள்ள முப்பத்தி ரெண்டா தூணருக மேல் முந்தி துயில் எடுத்து அரணே அரணே என்றா. அப்ப ஆண்டவன் பகவானும் மணிவிளக்கு பொரியதில ஊடுருவி பாயுவாரா. ஊடுருவி பாயும் போது ஏ முத்து போல முண்டு சுடரும் ஐயா முழு முழுன்னு உளுந்திடுத. ஏ குட்டி மவா பிடித்தாள அது குழவிக்கெல்லாம் உருளுதப்பா. அவ சேர்த்து பிடித்தாள ஏ சேவிலையா பார்வதியா அது சிசு வந்து கிடைத்திடுத. அது காலும் இல்ல கையும் இல்ல கண்டவருக்கு முண்டம் போல ஐயா மூக்கும் இல்ல மொழியும் இல்ல முண்டம் போல உருளுது ஐயா. ஐயா காலும் இல்ல கையும் இல்ல ஏ கண்மூக்கு செவியும் இல்ல எப்பா வாயும் இல்ல வயரும் இல்ல ஆத்துல சிரசும் உண்டும் இல்ல ஏ முழு முண்டமா உருளுதப்பா. அம்மி குழவி போல அங்கும் இங்கும் உருளுவதைத்தா ஆண்டவன் பகவான் பார்த்துட்டான. ஆண்டவா பகவான் இந்த குழந்தைக்கு பேர்நாமம் கொடுங்க என்று அவன் மணிவிளக்கில் பிறந்ததால மணிவிளக்கில் பிறந்ததால mayandi sudalai என்று ஐயா திருவிளக்கில் பிறந்ததால திருச்சொடலை என்று சொல்லி ஏ உழவிளக்கில் பிறந்ததால ஏ உக்கரமூர்த்தி மாயாண்டி எங்க சிவ பேரி மாயாண்டின்னு ஏ சத்ராதி முண்டன் என்று மாயான பேச்சு என்றும் ஈஸ்வரன் முப்பெயரை கொடுத்துட்டான.
ஆமா
ஐயா முத்து நல்ல புதியவன்னு ஏ முக்கண்ணனார் பெயர் கொடுத்தா உனக்கு வியாழ யான நல்ல வியாழ ஐயா ஏ சொடல ராசா நீ விளையாடு.
வேலை ஐயா வேலை ஐயோ ஆடே இது சமயோ ஏ வேலை ஐயோ
ஏ விளையாடு இது ஐயா கையில பிறந்த தெய்வம் ஏ சிவபெரிய ஐயா சித்தாத்தாங்கர தெய்வம் நீ அழகரோட சேவகந்தாய் ஆண்டவன் சொடல மாயாண்டி
தெய்வம் ஏ சுடல ஏ கரையாது பெருமோ ஏ வாங்கி
பூலுடையார் வாசலில
ஏ வாசலிலே
இந்த மேல பாவூர் தளமதில
ஏ நாமதிலே
குழந்தையோ பெற்றவரா தாயான பேச்சி அம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு ஏ மலையழகி மட பேச்சு மலையழகி பேச்சியோடு கொம்ப நல்ல மாட சுவாமி.
ஓடியா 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 ஓடியா.
ஏ கொம்பையா மாட கொம்பு கால போல மாடு போல முகமழகி மனிதரை போல் உடல் அழகி கோண கொம்பு கால போல ஏ அண்ணாவி கொம்ப மாட உதித்து விளையாடி வாரா. உனக்கு உச்சியில குள்ளாவா உல்லாச நடையழகா உனக்கு பட்டு கெச்ச பவள கெச்ச பார்வை கேச்ச நீல கெச்ச ஐயா காஞ்ச கெச்ச செல்லாடமா எப்பா கையருவா வல்ல ஐயாமா வல்லையம்மா வழக்கத்தியா ஆறாறு சுடலை ஈசன் ஆண்டவன் சுடலையோடு அழகு பிள்ளை முண்ட சுவாமி தாயும் மகனுமாக முத்து புதியவனும்.